மாடியில் நானும் ஜெரியும் கண்ணாமூச்சி விளாட்லான்னு வந்தோம். டெய்லி வேலைக்கு காலையில் விட்டுட்டு போகிறவங்களா கட்டி போட்டுட்டு கீழே சாயந்தரம் வந்தவொடனே தான் அவங்களுக்கு சந்தோஷமே. வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். வந்தவுடனே தலைவனை மாடியில் ரெண்டு பேரையும் விட்டாச்சு. இவர் வந்து நாம் ஒளிஞ்சிட்ருக்கேன், இவர் என்னை கண்டுபிடிக்கிறார். வந்து பார்த்தாரா, இப்போ திரும்பியும் போயிடணும். திரும்பி நான் எங்கே இருக்கேன்னு கேட்டபோது தான் அவர் வரணும். அது வரைக்கும் நாங்கள் கண்ணாமூச்சி விளையாடிட்டுருக்கோம். பெரியவர் இப்போ வந்து விளையாடுற மூடில் இருக்கார். சின்னவர் எங்கே எங்கேயாவது கல் மண் தோண்டி போடலாமா, அந்த செடி எங்கள் மாடியில் பார்த்தீங்கன்னா இந்த செடியோட ம மண்ணெல்லாம் கொட்டி கிடக்கும். அந்த மண் தோண்டுற வேலையெல்லாம் பண்ணுறது இந்த டாம் தான். டாம் வந்து சும்மா வந்து பார்க்கறதுக்கு ஜாலியாக இருக்கான்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்பர் ஒன் வால் அந்த டாம் தான். அந்த மண்ணை எடுத்து தோண்டி போடுறது, பிளாஸ்டிக் ஏதாவது இருந்ததுன்னா அதை உடச்சி போடுறது, எல்லாம் பண்ணுறதும் அவன்தான். அவன் வந்து பார்க்கும்போது வந்து ஒன்றுமே தெரியாத சின்ன பாப்பா மாதிரி இருப்பான். ஆனால் பண்ணுறது மொத்தமும் சேட்டை. வீட்டில் ஒரு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம எப்படி இருப்போம், அந்த மாதிரி தான் இந்த டாம் பண்ணுற வேலையெல்லாம்.